வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, மன்மத மை பிரயோகம். இந்த மை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மை வேணுங்கிற நபர் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம், சரிங்களா? ஏன்னா இந்த மை நிறையா பேர்த்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. என்ன அப்படின்னா, இந்த மை செய்கிறதுக்கு வந்து ஒரு நாலு மூலிகை பொருள் மட்டும் இருந்தால் போதும், சரிங்களா? என்னென்ன மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளருக்கன் வேறு, சந்தன வேறு, தொட்டால் சினுங்கி வேறு, குப்பை மேனி வேறு. இந்த நாலு மூலிகையும் பௌர்ணமி, சரிங்களா? பௌர்ணமி அன்னைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி பௌர்ணமியில் எடுக்காத பட்சத்தில் ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த மூலிகையை காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? எதுவும் கத்தியால் அறுத்துறாதீங்க, அப்படியே பிடுங்கிருங்க, சரிங்களா? இந்த வேரை பிடுங்கி இந்த நாலு வேரையும் கல்வத்தில் சுத்தமான பொந்து தேன், சரிங்களா? பொந்து தேன் விட்டு அரைங்க. இப்போலாம் தேன்லேயும் கலப்படம் இருக்குது, நாட்டு தேனில் கூட அரைக்கலாம், இல்லை சுத்தமான பொந்து தேனில் விட்டு இந்த மையை நல்லா அரைங்க. அரைச்சி முடிச்சுட்டு மல்லிப்பூ அர்த்தர் புனுகு கோரோஜனை, சரிங்களா? இந்த இதை நீங்கள் நல்லா மை பக்குவத்துக்கு நல்லா அரைங்க, சரிங்களா? அரைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் முன்னாடி ஒரு நெய் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க, சரிங்களா? இந்த உரு வந்து இந்த மந்திர உரு வந்து இருபத்தொரு நாள் கொடுக்கணும், சரிங்களா? ஆயிரத்தி எட்டு உரு இருபத்தொரு நாள் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் இந்த மைக்கு வந்து முழு அந்த மோகன சக்தி பெறும், சரிங்களா? ஆண் பெண் யாராக வேணால் இருக்கட்டும், சரிங்களா? அருமையாக மோகனம் விளையாடும். இந்த மையை அனைவரும் பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? விட்டுட்டு போன காதலன் காதலி, வீட்டில் மனைவி உங்கள் பேச்சை கேட்கணுமா, கணவன் உங்கள் பேச்சை கேட்கணுமா, யாராக இருந்தாலும் சரி, ஒரு அதிக அளவில் அந்த செக்ஸுவல் அஃபெக்ஷன் உங்கள் மேலே கொடுக்கும், சரிங்களா? ஏன்னா இது ஒரு மோகன மைய வகையை சேர்ந்தது தான், சரிங்களா? இதுவும் அந்த இது மாதிரி தான், சரிங்களா? இல்லறத்துலலாம் இந்த மையை பயன்படுத்திங்கன்னா அதிக அளவு அந்த சந்தோஷங்கிறது இருக்கும், சரிங்களா? இந்த மை வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து தினந்தோறும் ஆயிரத்தெட்டு உரு கொடுக்கணும், சரிங்களா? எப்போ இந்த மந்திரத்துக்கு உரு கொடுக்கணும் அப்படின்னா, இரவு வேளையில் மட்டும்தான் கொடுக்கணும், சரிங்களா? நைட்டு ஒரு ஒரு பத்து மணி பூஜையை ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சிடுங்க, சரிங்களா? எப்போதும் இந்த மாதிரி பிரயோகத்தெல்லாம் இரவு வேளைகளில் பண்ணுங்க, சரிங்களா? விரதம் இருந்து இந்த பிரயோகத்தை பண்ணுங்கள். இதெல்லாம் கை மேலே க பலன் கண்ட முறைப்பா, சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.